Spotlight நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் சௌமியா. இன்னைக்கு நம்மளோட இருக்கிறாங்க பொன் குரலுக்கு சொந்தக்காரர், அப்படி அதை விட ever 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 youth and ever ரெஃப்ரெஷிங்கான ஒரு யூத்ஃபுல்லான வாய்ஸ் கொண்டவர் தான் உன்னிமேனன் சார். வணக்கம் சார்.
வணக்கம் சௌமியா அவர்களே.
உங்களுக்கும் ஏ ரஹ்மான் சாருக்கு மட்டும் தெரிஞ்ச ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான விஷயம், பாட்டு ரெக்கார்டிங் அப்போ இது இல்ல இல்ல இப்படிதான் அப்படின்னும் போது நீங்க இல்ல இப்படி போகலாம், கண்டிப்பா அது வந்து வேற லெவல் ரீச் இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க சொன்ன பாட்டு ஏதாவது?
அதாவது ரஹ்மான் ஸ்டுடியோவில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னா, எல்லா சாங்ஸும் நான் பாடுனது நைட்டில் ஆஃப்டர் 11 or 12, அப்போ தான் அவர் ஃபுல் சார்ஜ் ஆகும்.
ஓ,
நம்ம வந்துட்டு அப்படியே போயிடும் தூங்குற. நான் வந்து 10:30க்கு தூங்குற ஆளு. ஃபுல் சார்ஜில் அவர் வருவார். ஆரம்பிக்கலாமான்னு சொல்லும்போது எப்படி ஆரம்பிச்சு எங்க முடியுமோ தெரியாது.
நீங்க வேற அப்படியே
காலையில 3 மணி 4 மணிக்கெல்லாம் நான் திருப்பி வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே தூங்கிடுவேன் நான். அப்போதான் எல்லா பாட்டும் ஆல்மோஸ்ட் 90% சாங்ஸ் நான் பாடுனது நைட்டு தான் அவருக்கு.
ஓ my God.
S. அப்போ அவர் நான் கேட்பேன், ரஹ்மான்ஜி இது நைட்டில் பாடினா சரி வேணுமா, இப்போதான் நல்லா இருக்கும், நீங்கள் பாடி பாருங்க. நான் ஒரு நாளைக்கு போய் பாடும்போது வாய்ஸே இல்லை எனக்கு.
நைட்ல
நைட்டில் போய் பாடும்போது பாருங்க வாய்ஸ் அதெல்லாம் சரி பண்ணலாம். அவர் எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் தான் அவர். நீங்கள் பாடுங்க நான் பார்த்துக்கிறேன். முதல்ல அன்னைக்கு பாடின பாட்டு தான் என்ன விலை அழகு.
அப்படியா?
எஸ். அது எப்படி அந்த எஃபெக்ட் அது கொண்டு வந்தது எனக்கு தெரியாது. எனக்கு வாய்ஸே இல்லை எனக்கு பாடும்போது.
அது எத்தனை மணி இருக்கும்?
But he gives me so much of positive vibes. அங்கே
என்ன நைட்டு 1 மணி இருக்குமா? 2 மணி?
3 மணி.
ஏர்லி மார்னிங் 3 மணி.
எஸ். 2 சாங் அன்னைக்கு பாடினேன், என்ன விலை அழகு and some other song I don't remember.
நம்மளுக்காக, நம்ம ஆடியன்ஸ்க்காக, எங்களுக்காக சும்மா 2 லைன்ஸ்.
இப்ப பாடினா அந்த எஃபெக்ட் கிடைக்காது. ஏன்னா பேசிட்டோம், நிறைய நிறைய பேசிட்டோம்ல.
இப்ப நாங்களும் நைட்டு 3 மணிக்கு வந்து கதவு தட்டி
இப்ப பாடினா
இல்ல, நாங்களும் நைட்டு 3 மணிக்கு வந்து இப்ப கேட்கட்டுங்களா?
பெஸ்ட் அதுதான்.
3 மணில ரெக்கார்ட் பண்ணதுனால 3 மணிக்கு. சோ இப்ப டே டைம்ல ரெக்கார்ட் பண்ண பாட்டு ஏதாவது ஒரு 2 லைன்ஸ் இல்ல உங்களுடைய ஓகே ஃபைனலா.
பாட்டு அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆனா எங்களுக்காக ஒரு பாட்டு பாடணும், சின்ன ரெக்வெஸ்ட் தான் சார்.
பார்க்கலாம்.
ஓகே, ஸோ உங்களுக்கும் ஏ ரஹ்மான் அவர்களுக்கும் வந்து இந்த சாங், இந்த டியூன், அஃப்கோர்ஸ் அவங்க டியூன் வந்து டிசைன்லாம் பண்ணிடுவாங்க. பட் நீங்க அதுல இருக்கக்கூடிய இம்ப்ரோவைசேஷன் அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பீங்கல்ல? ஸோ அப்படி நீங்க இம்ப்ரோவைஸ் பண்ணி
சின்ன சின்ன இம்ப்ரவைசேஷன் பண்ணும்போது கூட அவர் சொல்லுவார், நல்லா தான் இருக்கு, டூ ஒன் திங், இந்த மாதிரி பாடுங்கன்னு சொல்லுவார். அவர் எப்பவுமே அது வரைக்கும் வந்த இம்ப்ரவைசேஷன்ஸ் எல்லாம் அவர் விரும்புறதில்லை. எல்லாமே புதுசாக வேணும் அவருக்கு, புதுசு புதுசாக வேணும்.
ஓ
அப்போது ஒரே விஷயம் வந்து 3-4 வாட்டி பாட சொல்லுவார். எந்த டேக் எடுத்திருக்குன்னு நமக்கு பாட்டு வெளியே வரும்போது தான் தெரியும்.
அப்பதான் தெரியும்.
ஆனால் எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்கு, என்ன விலை அழகே பாடிட்டு வெளியே வந்தவர்.
ம்
அவர் யூஸ்வலாக வந்து ஒரு ஒப்பீனியன் சொல்ல மாட்டார். ரெக்கார்டிங் பண்ணி நம்ம வெளியே போகிறதுக்குள்ள அவர் போயிருப்பார். அது மாதிரி அதுதான் யூஸ்வல் ப்ராக்டிஸ்.
ஓகே.
அன்னைக்கு வந்து என்ன விலை அழகிய ரெக்கார்ட் பண்ணிட்டு வெளியே வந்த உடனே you sound like Bryan Adams சொன்னார். நான் அப்படியே அப்படியே இதாயிட்டேன். அது பயங்கர ஒரு எனர்ஜி கொடுத்தது அந்த மாதிரி ஒரு வார்த்தை.
மிட், அதாவது ஏர்லி மார்னிங் அப்படி ஒரு இது கேட்கும்போது உங்களுக்கு இருந்து அந்த ஃபுல் அப்படியே எனர்ஜி பூஸ்ட் அப் ஆயிருக்கு.
எஸ், எப்படி அந்த மாதிரி எல்லாம் you must have felt some ஏதாவது போர்ஷன் அந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஃபீல்
எஸ்,
டெஃபினெட்லி அது வந்து எஸ்.
பெரிய ஒரு மோட்டிவேஷன்.
அண்ட் உங்களுக்கு அவருக்கு பாடினதுலயே எனக்கு ஆல்வேஸ் ஃபர்ஸ்ட் இந்த பாட்டு தான் என்னுடைய லிஸ்ட்ல நான் வச்சு பண்ணா இந்த பாட்டை சொல்லுவேன்.
பூங்காற்றிலே undoubtedly.
Okay, super, nice song. Nice சாங்னு சொல்றதை விட அது அதுக்கும் மேல என்ன வார்த்தை சொல்றதுன்னு யோசிக்கிறேன் நான்.
வரிகள் ரொம்ப அழகான வரிகள். அது மட்டும் இல்லாமல் அந்த ரேடியோல வர்ற பாட்டு அது.
ஆமா, அது ஒரு வலி கொடுக்கும்.
ரேடியோல அலை. எஸ்,
அதுல வந்து அந்த லவ் வந்து அவ்வளவு அழகா வெளியும் படுத்துற விதத்துல இருக்கும்.
ஜாஃப்னால ஒரு வாட்டி நான் போயிட்டு 3 வாட்டி அந்த பாடல் பாட வச்சாங்க.
Once more, once more.
Sri Lankan ரசிகர்கள் வந்து வரிகள் ரொம்ப ரசிப்பாங்க. அவங்க ஒரு பாட்டுக்கு உள்ள போய் அந்த வரிகளோட அழகு ரசிக்கக்கூடிய ரசிகர்கள் ஸ்ரீலங்கா ரசிகர்கள்.
Oh my God, yes.
அதனால 3 வாட்டி அந்த பாடல் பாடி என்னை அப்படியே தூக்கி எடுத்து கார்ல கொண்டு போய் வச்சாங்க நைட்ல ப்ரோக்ராம் முடிச்சுட்டு.
<laughs>
அது எனக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவம்.
Yeah, super. So உங்களுக்கு அதே போல தமிழ்ல ஃபர்ஸ்ட் பாடினது வெளிவரக்கூடிய பாட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா இளையராஜா சார். ஸோ அவரோட எஸ்.
எஸ், ஒரு கைதி இண்டாரி ஒரு 10-12 பாடல்கள் பாடியிருக்கோம் அன்னைக்கு. பட் ஹிட் ஆனது வந்து ஒரு கைதி இண்டாரி பொன்மானே கோபம் வேணும் அந்த பாடல். அதுக்கப்புறம் புதுப்பட்டி பொண்ணு தாயில ஒரு பயங்கர கிளாசிக்கல் சாங் ஒன்று பாடியிருக்கேன் நானும் ஜானகி அம்மா சேர்ந்து. அதெல்லாம் லைவாக பாடக்கூடிய பாடல்கள், live, no voice mixing, nothing. அப்போ அதெல்லாம் ஒரு பெரிய அனுபவம். இது இந்த மாதிரி கிளாசிக்கல் எல்லாம் எனக்கு பாட முடியுமா அப்படி எனக்கு சந்தேகம் இருந்தது. பட் அதை அவுட்புட் பாருங்க, அது ரொம்ப நல்லா வந்திருக்கு. பட் then என்னுடைய பேர் இல்லை அதில், வேற ஆர்டிஸ்டோட பேர் தான் வச்சிருக்குது. பை மிஸ்டேக் கூட வந்திருக்கலாம்.
ஓகே, ஆக்சுவலி இப்போ நீங்க சொல்லும் போது தான், ஆனா வாய்ஸ் வந்து சிமிலரா இருக்குது போல இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல்லாம் இவ்வளவு நாள் கொடுத்துக்கிட்டு இருந்தது எங்களுக்கு. அது நீங்க இப்போ கிளியர் பண்ணியிருக்கிறீங்க. அண்ட் எப்பயாவது அவர்கிட்ட பேசும்போது இதை பத்தி கேட்டிருக்கிறீங்களா?
நான் கேட்கல. It's very delicate question to ask. அது அவர் பண்ணியிருக்க மாட்டார். ஏதாவது பை மிஸ்டேக் அவங்க அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் கொடுக்கும்போது வாய்ஸ் பேர் மாற்றி கொடுத்துருக்கலாம்.
ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து அதே போல அதிகமா நீங்க ஒர்க் பண்ணது மலையாளத்துல ஷாம் சாரோட, அவரோட நீங்க ஒர்க் பண்ணதுலயே இன்ட்ரெஸ்டிங்கான, ஐ மீன் எல்லாமே லேர்னிங் ப்ராசஸா அந்த ஸ்டார்டிங்ன்றதுனால நிறைய லேர்னும் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம், எஸ்,
அப்படி உங்களுக்கு இந்த ஒரு பாயிண்ட் எனக்கு வந்து அதுக்கப்புறம் என்னுடைய கரியர் ஃபுல்லா நான் வந்து அவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
ஷியாம் சார் தான் எனக்கு ஒரு காட்ஃபாதர் மாதிரி ஃபீல்டில்.
நான் ஒன்றுமே இல்லாத டைமில் எனக்கு என்னை நம்பி நிறைய சாங்ஸ் என்னை பாட வச்சாங்க. ரெக்கார்டிங்ஸில் என்னை கூப்பிட்டு ஒரு சன் மாதிரி தான் என்னை ட்ரீட் பண்ணியிருக்கு. இப்போ கூட இப்போ ஒரு இந்த மாதம் டிசம்பரில் நான் அவருக்காக ஒரு ஷோ போய் பாடினேன்.
ம்.
He's 88 no.
S.
இப்போவும் அவர்கிட்ட நல்ல ரேப் வச்சிருக்கேன். முந்தா நாள் நேற்று ஜெயச்சந்திரன் சார் இறந்து போயிட்டார்ல, அப்போ நான் தான் கூப்பிட்டு சொன்னேன் அவர்.
ம் ம்.
ஏன்னா அவரோட ஃபர்ஸ்ட் படத்தில் பாடினது ஜெயச்சந்திரன்.
ஓ.
அப்போ அவருக்காக நான் ஷியாம் சாரை கூப்பிட்டு சொன்னேன் இந்த மாதிரி. அப்போ he was very shocked to hear that. Shyam sir வந்து எனக்கு கொடுத்த மாதிரி யாருமே கொடுக்க மாட்டாங்க. அந்த டைம்ல அவ்வளோ ப்ராமினன்ட் சிங்கர்ஸ் அப்படியே நிற்கிது. அந்த டைம்ல ஒரு புது வாய்ஸ் கொண்டு வர்றது இம்பாசிபிள் அந்த டைம்ல. 80ஸ்ல, I'm talking about 80s, early 80s.
ஏன்னா எல்லாமே வந்து ஒரு ஸ்டாண்டர்டா இருக்கும். மக்களுக்கு வந்து இது பிடிச்சிருச்சு, அதனால மாத்த வேணான்ற மாதிரி தான் அப்போ போயிட்டு இருந்த ஒரு பீரியடுன்னு கூட சொல்லலாம்.
அதெல்லாம் எக்ஸாக்ட்லி. அது மட்டும் இல்லாமல் நிறைய பாடல்கள் நான் பாடிட்டு அது டிஸ்க்ல, அன்னைக்கு டிஸ்க் தான், அன்னைக்கு கேசட்டு கூட வரல. டிஸ்க்ல வந்து 4 சாங் தான் போடுவாங்க. 4 சாங்க்கு மேலே என்ன அது கட் பண்ணிடுவாங்க.
ஓ,
அந்த மாதிரி நிறைய சாங்ஸ் எனக்கு போயிருக்கு.
டிஸ்க்னா அந்த
இந்த இபி டிஸ்க் இருக்கு பெரிய இது.
ம் ம் ம்.
அந்த கேசட் வர்றதுக்கு முன்னாடி அதுதான் இருந்தது. நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. சண்முகம் சாருக்கு தெரியும் இல்ல? LP disc and EP disc இருக்கு. இபி டிஸ்க்ல 4 பாடல்கள் தான் வரும்.
ஓகே.
எல்பி டிஸ்க்ல கொஞ்சம் ஜாஸ்தி பாடல்கள் வரும். அப்ப இப்போ ஒரு 6 பாட்டு இருக்குன்னா 6 பாட்டு அதுல போட முடியாது. அப்ப என்ன பண்ணுவாருன்னா பாப்புலர் சிங்கர்ஸோட பாட்டு மாத்திரம் அதுல எடுத்து வரும், மற்றது வந்து எடிட் பண்ணி போயிடும்.
அப்கமிங் அவங்களதெல்லாம் வந்து எடுத்து
அந்த மாதிரி நிறைய சாங்ஸ் போயிருக்கு.
பா. ஓ my God.
ஆனா அதை பத்தி எல்லாம் நான் பாதர்டு இல்லை அன்னைக்கு. ஏன்னா இதோட சீரியஸ்னஸ் எல்லாம் அன்னைக்கு தெரியாது. இப்ப எனக்கு தெரியுது, ஐயோ அந்த சாங் எல்லாம் எனக்கு போயிடுச்சேன்னு. அன்னைக்கு நான் அவ்வளோ கேஷுவலா ஃபீல்டில் வந்தேன். I never wanted to, I never took any serious steps to learn music or be in the industry. ஏதோ கேஷுவலாக எல்லாமே நடந்தது. And luckily I got some good songs. அதனால அதோட சீரியஸ்னஸ் புரியல.
ஸோ நீங்க ஷாம் சாருக்கு பாடினதுல உங்களுக்கு ஆல் டைம் ஃபேவரட்
நிறைய சாங்ஸ் இருக்கு. அதில் பெரிய பெரிய ஹிட்டு வந்து மம்முட்டியோட தொழுது மடங்கும் சந்தியம் ஏதோ அந்த பாடல்.
ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு பாட்டு? ம்.
அப்புறம் அக்ஷரங்கள்னு ஒரு படம், MT recently MT positive வேணும், his movie, IV Sasi's direction. இதே மாதிரி தான் தாசன்னாவுக்கு ட்ராக் பாடினேன். ட்ராக் பாடின சாங் வந்து ஷியாம் சார் என்கிட்ட சொல்றாரு. அப்போ IV Sasi was the director.
Okay.
IV Sasi was the most powerful director those days. So he is அவரோட படங்கள்ல பார்த்தா யேசுதாஸ் மட்டும்தான் பாடுவார். அந்த டைம்ல ஷியாம் சார் சொன்னார் என்கிட்ட பாடி முடிஞ்ச உடனே, உன்னி நீ நல்லா பாடியிருக்க அந்த பாட்டு, நீ இவர் ஐவி சசி கிட்ட போய் கொஞ்சம் கேளு, இது உங்களோட கிரெடிட்ல தர முடியுமான்னு கொஞ்சம் கேளு. நான் சொன்னேன், இதெல்லாம் எனக்கு முடியாது சார், நான் முதல்ல இருந்தே அது மாதிரி பண்றதில்லை, இப்பவும் முடியாது, நீங்க வேணா சொல்லுங்க, எனக்கு முடியாதுன்னு சொன்னார். Then he compel me to go to Sasi sir. First time ஒரு டைரக்டர் வீட்டுக்கு நான் போறேன், ஐவி சசி வீட்டு இங்கே மகாலிங்கபுரத்தில்.
போனால் அங்கே இல்லை, அவர் ஒய்ஃப் தான் இருக்குது.
ஓகே,
அப்புறம் எதுக்கு வந்தீங்கன்னு நான் அந்த மாதிரி ஷியாம் சார் சொல்லிட்டு வந்திருக்கேன்னு சொன்னேன். சரி, அப்போ நான் சொல்லி வச்சுக்கிறேன், நீங்கள் நாளைக்கு வாங்கன்னு சொன்னேன். அகெயின் திருப்பி நெக்ஸ்ட் டே போனேன். அது நான் அவர்கிட்ட சொல்லிட்டேனே, யேசுதாஸ் கிட்ட சொல்லிட்டேன், அதெல்லாம் மாற்ற முடியாது சொன்னார். இல்லை இல்லை, ஷியாம் சார் இப்படி போய் சொன்னார், அதனால வந்தேன். It's a request, if you can do it please do it, otherwise it's ஓகேன்னு சொல்லிட்டு வந்தேன். பட் he made it. என்னுடைய கிரெடிட்லேயே வந்ததுதான் சார்.
சூப்பர். அது வந்து ஷாம் சாருக்கு தான் நம்ம கண்டிப்பா thank பண்ணி ஆகணும்.
கண்டிப்பாக அவரே கம்பல் பண்ணி அனுப்புனார் என்ன. எனக்கு ரொம்ப ரொம்ப இதாக இருந்தது, ஹெசிடண்டாக இருந்தது பண்ணுறதுக்கு.
ஏன்னா அது வரைக்கும் போய் பார்த்ததில்ல, கேட்டதில்லை யார்கிட்டயுமே.
ஒரு டைரக்டர் கிட்ட போனதில்லை, ஒரு மியூசிக் டைரக்டர் கிட்ட போனதில்லை. First time I went to director's place.
அது உண்மையிலே அது, பட் ஆனா அதுக்கான கண்டிப்பா அதுக்கான பலன் கண்டிப்பா கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லி.
இப்போ அந்த பாட்டை பற்றி எல்லாரும் சொல்கிறாங்க.
எஸ். அண்ட் உங்களுக்கு நிறைய பேருக்கு நீங்க வாய்ஸ் கொடுத்துருக்க, ஐ மீன் பாட்டு உங்களுடைய வாய்ஸ்ல அவங்க பாடியிருப்பாங்க. இந்த வாய்ஸ்ல இந்த ஆக்டருக்கு ரொம்ப அப்படியே பயங்கரமா கரெக்டா செட் ஆகுது அப்படின்னு.
மம்மூட்டிக்கு நல்லா நல்லா சேர்ந்துருந்தது. ஏன்னா நிறைய பாடல்கள் அவருக்காக நான் பாடியிருக்கேன்.
ஓகே.
மோகன்லாலை சூப்பர் ஸ்டார் ஆக்கணும். வெரி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர், மம்முட்டி பாடி ஆக்ட் பண்ணது ஃபர்ஸ்ட் என்னுடைய வாய்ஸ், முன்னேற்றம் படம், மலையாளம். தேனும் வயம்புன்னு ஒரு படத்தில் மோகன்லால் ஃபர்ஸ்ட் டைம் he's எஸ்.
ஹீரோவா ஆக்ட் பண்ணி.
So ரெண்டு பேருக்கும் எஸ்.
so ரெண்டு பேருக்கும் நீங்க
இதெல்லாம் அன்னைக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியல, இப்போதான் அதெல்லாம் தெரியுது.
மலையாள சினிமாவுடைய ரெண்டு சூப்பர் ஸ்டார்ஸ் இப்போ வரைக்கும் அவங்க அவ்வளவு தூரத்துக்கு இதுவாயிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பாட்டா உங்களுடைய வாய்ஸ் தான் அமைஞ்சிருக்கு.
எஸ். அது மட்டும் இல்லாமல் மோகன்லாலை சூப்பர் ஸ்டார் ஆக்கின படம் ராஜாவின் மகன், அதில் எல்லா பாடல்களும் நான் தான் பாடியிருக்கேன்.
ஓகே,
ஃபர்ஸ்ட் மோகன்லால் வந்து சூப்பர் ஸ்டார் தான் அந்த படத்தில்.
சூப்பர். அதுக்கப்புறமா நீங்க ஆக்டர்ஸ் கிட்ட எல்லாம் பேசுறதுக்கான வாய்ப்பு?
ரொம்ப ரேர் தான், ஏதாவது ஃபங்க்ஷனில் பார்த்தா தான்.
ஓகே
But I am very bad at it.
Okay. இல்ல ஒரு சில பேர் சொல்லுவாங்க அவங்களுடைய சாங் உடைய ரெக்கார்டிங்க்கெல்லாம் ஹீரோஸ் ஆக்டர்ஸ் வருவாங்க.
முன்னாடி எல்லா ரெக்கார்டிங்ஸுக்கு பூஜாக்கு எல்லாம் எல்லாரும் வந்துருந்தாங்க. இப்போ வந்து யாரும் யாரையும் பார்க்கறது இல்லையே. இப்போ போன ஒரு 10-15 வருஷமா யாருமே பூஜா ரெக்கார்டிங்கெல்லாம் வரதே இல்லை.
ஆமா, அப்படி பார்க்க வந்த மாதிரி யாராவது நீங்க பாடும்போது அவங்க ஓகே எனக்காக பாடுறாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்த மாதிரி ஹீரோஸ்?
தேனும் வயம்பும் நான் மோகன்லாலுக்கு பாடும்போது மோகன்லால் இருந்தார். ஏன்னா Mohanlal was starting those days.
Okay, so அதனால அவரு ஓகே, சோ அப்பவே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் ஆரம்பிச்சது அப்படி சொல்லலாமா?
அன்னைக்கு அவரும் இருந்தார். எஸ், இப்போ அந்த இது இருக்கு. But I don't go to them for any favours or anything like.
இல்ல Favours அப்படின்ட்டு இல்லாம நம்மளுக்குள்ள ஒரு எல்லாத்தையும் தாண்டின ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னு இருக்கும்ல, அப்படி சினிமா இண்டஸ்ட்ரியில உங்களுக்கு யார் கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு?
ரொம்ப ஜாஸ்தி இல்லை, ஆக்டர்ஸ் கூட ஜாஸ்தி ஃப்ரெண்ட்ஷிப்பே கிடையாது.
Okay, musicians?
It's very difficult. One thing is they won't take up phone call எடுக்க மாட்டாங்க.
மெசேஜ் அனுப்புனா ரிப்ளை பண்ண மாட்டாங்க. So it's a very hesitant thing to do.
Okay, musicians?
Musicians எல்லார்கிட்டையும் நல்லா.
எல்லார்கிட்டயும் நல்ல ஒரு ரேப்போ.
எஸ்.
ஸோ டெய்லியும் இவங்க கிட்ட நான் ஒரு மெசேஜாவது பண்ணாம படுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மியூசிஷியன், சிங்கரோ மியூசிக் டைரக்டரோ?
சிங்கரா? சுஜாதா கூட ரொம்ப ரொம்ப close.
Okay
Singer Sujatha, Unnikrishnan is a very close friend of mine.
okay
அது மாதிரி ரொம்ப கொஞ்சம் பேர் இருக்கு அந்த மாதிரி.
ஓகே. ஸோ ஆக்சுவலி சுஜாதா மேமோட உங்க காம்போல எல்லாம் கூட நிறைய ஹிட் சாங்ஸ்.
நிறைய ஹிட்ஸ் வந்திருக்கு. எஸ், புதுவெள்ளை மழையிலிருந்து மலையாளத்துலேயும் நிறைய ஹிட்ஸ் இருக்கு, தெலுங்குல இருக்கு.
உங்க ரெண்டு பேருடைய காம்போன்றது ஒரு எப்படி சொல்றது, எஸ்பிபி ஜானகி அம்மாவை எப்படி சொல்லுவாங்களோ அப்படிப்பட்ட ஒரு காம்போவா உங்க ரெண்டு பேருது அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனா வந்து அமைஞ்சிருந்தது.
எஸ் எஸ்,
அப்படி ஆக்சுவலி நிறைய பேர் அப்ப சொல்லியும் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
நிறைய இருக்கு. எஸ், இப்போ எனக்கு சுஜாதா உன்னிமேனன் காம்பினேஷன்ல வந்து கான்சர்ட்ஸ் நிறைய ஆஃபர்ஸ் வரும்.
அப்போ உங்களுக்கு எப்படி இருந்தது அவங்க ரெண்டு?
But Sujatha refuse to come, she stops singing concerts.
ஆமா, அவங்க பாடுறது இல்லைன்னு சொன்னாங்க.
கான்சர்ட்ஸ்க்கு போகிறதே இல்லை. இப்போ கூட ரீசென்ட்லி நான் கேட்டேன், இந்த யூஏஇல ஒரு 3-4 ஷோஸ் வேண்டாம்.
இல்ல ரீசெண்டா உங்களை இன்டர்வியூ எடுக்கும்போது கூட ஷோல ஒரு 2 லைன் பாடுங்கன்னா நோ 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 அப்படின்னு சொல்லிட்டு ஹம் வேணா பண்றேன், ஹம் மட்டும் தான் பண்ணாங்க, நான் பாடுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா உங்களுக்கு இப்ப நீங்க பாடின பழைய பாடல்களா இருக்கட்டும், இல்ல உங்களுடைய அந்த இன்சிடென்ட்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்போது அதுல ஒரு செரிஷிங் மொமெண்ட் வரும்ல சார். அப்படி உங்களுக்கு இந்த பாட்டு பாடும்போது இந்த எஸ்பெஷலி புதுமுகம், அந்த புதிய முகம், அதுல வந்து அந்த பாட்டு இப்போ வரைக்குமே இந்த ஜென்ரேஷன் வரைக்குமே பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு பாட்டாவே இருக்குது.
புதிய முகம், கண்ணுக்கு மையழகா, நேற்று இல்லாத மாற்றம், ரெண்டு பாடல் பாடியிருக்கேன்.
கண்ணுக்கு மையம் இருக்குதான் அது. அது வந்து ஒரு ஃப்ரெஷ் ஃபீல் எப்பவுமே கொடுத்துக்கிட்டே இருக்குது. அது மியூசிக்னாலயா, உங்க வாய்ஸ்னாலயா, இல்ல அந்த வரிகள்னாலயா?
It's a combination of everything. Voice மட்டும் இருந்தால் இப்போ யார் கேட்கறது? அது எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்ந்து தான். அந்த ஆர்கெஸ்ட்ரேஷனில் இருக்கிற ஒரு புதுமை, அந்த சவுண்டிங்கில் வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் காட்டிட்டார் ரஹ்மான். Is always ahead. இப்போ பார்த்தா, இப்போ அவர் பண்ணக்கூடிய ஒரு சாங் எடுத்து பார்த்தா after 10 years also it will sound so fresh.
Yes
இப்போ புதுவெள்ளை மழை நீங்கள் எடுத்து பாருங்க, எவ்வளோ வருஷம் ஆச்சு இப்போ? Nearly 30 years no?
S, 30.
92ல் வந்தது இல்லை, 32 years முடிஞ்சாச்சு. பட் இப்போ நீங்கள் புதுவெள்ளை மழை கேட்டால் இப்போ ரெக்கார்டு இது மாதிரி இருக்கும்.
அதுதான் அந்த ஃப்ரெஷ் அப்படி.
So it's always ahead of times. Technology and music எப்படி ஒரு காம்போ, அந்த காம்போ எப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அது நியூ லேட்டஸ்ட் ஜென்ரேஷனுக்கு எப்படி அப்பீலிங் ஆகும் அப்படி நினச்சி பண்ணாரா. So foresighted is a real genius.
இப்ப இந்த காலகட்டத்துல ஓகே இந்த மியூசிக் டைரக்டர் இல்ல மியூசிஷியன் நல்லாவே பண்றாங்க அப்படின்னு நீங்க நினைக்க, ஒரு கிரியேட்டரா இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க யார்?
Youngsters are very smart actually. Sounding wise, Harris Jayaraj sounding ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் கொண்டு வந்த ஆள் ஹாரிஸ் ஜெயராஜ்.
நீங்க அவர்துலயும் படி.
பார்த்த முதல் நாளே பாடியிருக்கேன்.
எஸ்,
அண்ட் இப்போ லாஸ்ட்டு வந்த ஒரு எஸ், அதுலேயும் பாடியிருந்தேன்.
மாயா மாயா லெஜெண்ட்ல.
அண்ட் இப்போ வர்றது, இப்போ அனிருத்த பார்த்தா he is so talented. Actually he doesn't need any singers, he himself is singing and making it big hits. அதெல்லாம் பெரிய டேலண்ட் அது.
இல்ல, உங்களுக்கு எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க? சிங்கர்ஸே எல்லா பாட்டும் பாடிடுறாங்களே, ஐ மீன் மியூசிக் டைரக்டர்ஸே எல்லா பாட்டும் பாடிடுறாங்களே.
மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாமே பாடுறாங்க, ஆக்டர்ஸ் எல்லாமே பாடுறாங்க. இப்போ பிளேபேக் சிங்கர்ஸ் தேவையில்லை ஆக்சுவலி.
இல்ல, இந்த மாதிரி ஏன் பண்றீங்க அப்படின்னு எப்பயாவது தோணி இருக்குதான்னு கேக்குறேன்.
இல்லை, நான் என்ன நினைக்கிறேன்னா, அவங்களே பாடட்டும், 90% அவரே பாடட்டும். But they can try new voices or old voices like mine or Sujatha. அது ரொம்ப டிஃப்ரெண்ட். அனிருத் மியூசிக்லேயே இப்போ புது சிங்கர்ஸ் யாராவது வந்து பாடினா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது அந்த ஆங்கிள் அவங்க யோசிக்கிறது இல்லையா என்னமே தெரியல எனக்கு.
இப்போ இந்த ஏஐ கான்செப்ட்னு வச்சுட்டு இப்ப நம்மளோட அவங்க இல்லைன்னா கூட அந்த பழைய வாய்ஸை வச்சு எல்லாம் இப்ப புது டெக்னாலஜில கொண்டு வராங்களே சார், இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
Yes, that's something very disgusting actually. ஏன்னா நம்ம மேபி இப்போ மலேசியா வாசுன்னு பார்த்தா அவங்க இல்லை இப்போ.
ஆமா,
அவரோட வாய்ஸ்க்கு ஒரு ரீஇன்கார்னேஷன் சொல்லலாம். அது something sound, but every time when you do that it will be boring அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே.
எஸ், இருக்கிற சிங்கர்ஸை வச்சு பண்ணலாமே.